O come, divine Messiah, the world in silence waits the day when hope shall sing its triumph and sadness flee away.
Adonai ஆனந்தமே ஆவலுடன் காத்திருக்கும் அடியோர்களை சந்திக்க கருணை கடலே வா.
மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு வரை. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் யூதேயாவின் பாலை நிலத்திற்கு வந்து, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று பறைசாற்றி வந்தார். இவரை குறித்து பாலை நிலத்தில் ஒரு குரல் முழங்குகிறது, ஆண்டவருக்கான வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்கான பாதையை செம்மையாக்குங்கள் என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்துள்ளார். இந்த யோவான் ஒட்டக முடியிலான ஆடையை அணிந்திருந்தார். தோல் கச்சையை இடையில் கட்டியிருந்தார். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் உண்டு வந்தார். எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் யோர்தான் ஆற்றை அண்டியுள்ள பகுதிகள் அனைத்திலும் இருந்தவர்கள் அவரிடம் சென்றார்கள். அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஜோர்தான் ஆற்றில் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். பரிசேயர் சதுசேயருள் பலர் தம்மிடம் திருமுழுக்கு பெற வருவதைக் கண்டு அவர் அவர்களை நோக்கி, விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்? நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்குரிய செயல்களால் காட்டுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என உங்களிடையே சொல்லி பெருமை கொள்ள வேண்டாம். இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளை தோன்றச் செய்ய கடவுள் வல்லவர் என உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே மரங்களின் வேரருகே கோடரி வைத்தாயிற்று. நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். நீங்கள் மனம் மாறுவதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். எனக்கு பின் ஒருவர் வருகிறார். அவர் என்னை விட வலிமை மிக்கவர். அவருடைய மிதிவடி மிதியடிவாரை தூக்கிச் செல்லக்கூட எனக்கு தகுதியில்லை. அவர் உங்களுக்கு அவர் தூய ஆவி எனும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுரகை தம் கையில் எடுத்து கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். தம் கோதுமையை களஞ்சியத்திலும் சேர்ப்பார். ஆனால் பதரை அணையா நெருப்பில் சுட்டெரிப்பார் என்று. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு.
இம்மானுவேல் பாவ தோஷம் தீர ஏனின்னும் வர தாமதம் கருணை கடலே தேவா.
இறை இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாங்கள் திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறு வாரத்துக்குள்ளே நாங்கள் நுழைகின்றோம். இந்த ஞாயிறானது அமைதியின் ஞாயிறு என்று சொல்லி அழைக்கப்படுகின்றது. திருவருகை காலம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது திருவருகை காலத்தினுடைய இரண்டு அம்சங்களாக இருப்பது என்னவென்று சொன்னால், முதலாவதாக நாங்கள் ஆண்டவன் இயேசுனுடைய பிறப்பு விழாவை, அதாவது அவருடைய முதல் வருகையை நாங்கள் நினைவு நினைவு கூர்ந்து அதற்கான ஆயத்தங்களை செய்வதாக இருக்கிறது. இரண்டாவது விடயமாக ஆண்டவன் இயேசுனுடைய இரண்டாவது வருகைக்கு நம்மை ஆயத்தம் செய்யும்படியாக நாங்கள் ஆண்டவன் இயேசுனுடைய இரண்டாவது வருகையை தகுதியான முறையிலே எதிர்கொள்வதற்கு நம்மை நாம் தயார்படுத்த வேண்டும் என்று சொல்லி அன்னையாம் திரு அவை இந்த திருவருகை காலத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றது. ஆகவே திருவருகை காலம் என்பது ஒரு மகிழ்ச்சியின் காலமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு மீட்பை கொண்டு வந்திருக்கின்றார். ஆகவே அந்த மீட்பிலே நாங்கள் பங்கு கொள்ளுகிறோம். ஆகவே அது ஒரு மகிழ்ச்சியானதாக எங்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆகவே ஒரு இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த இரண்டாவது ஞாயிறை நாங்கள் கொண்டாடுகிற போது இன்றைய இறை வார்த்தை விசேட விதமாக நாங்கள் நற்செய்தியை எடுத்து பார்க்கின்ற போது இயேசுவின் முன்னோடியாக இந்த உலகத்திலே தோன்றிய திருமுழுக்கு யோவானுடைய மனம் திருப்புதலுக்கான அழைப்பை இன்றைய நாள் எங்களுக்கு தருகின்றது. ஆகவே திருமுழுக்கு யோவான் ஆண்டவருடைய வழியை ஆயத்தப்படுத்த, மெசியாவினுடைய வழியை ஆயத்தப்படுத்த அவருடைய முன்னோடியாக வந்து மக்களை பாவங்களிலே இருந்து, பாவ வாழ்விலே இருந்து மனமாறி ஆண்டவரை நம்பி ஏற்றுக்கொள்ளுமாறும், சிறப்பாக யூத மக்கள் தாங்கள் யூதர்கள் என்று கொண்டிருக்கின்ற பெருமையை நீக்கி அவருடைய சட்டத்திட்டங்களே முதன்மையானது என எண்ணி இருக்கின்ற அந்த மக்களை பார்த்து அவர் சொல்லுவார், நீங்கள் அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவரை நம்புங்கள் என்று சொல்லி. ஆகவே நாங்கள் மனம் மாறி நற்செய்தியை நம்ப வேண்டும் என்று சொல்லி பாலைவனத்திலே அவர் அழைப்பு கொடுத்து பல மக்களை பாவத்திலே இருந்து அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து அவர்களை பாவ வாழ்விலே இருந்து புதிய வாழ்வுக்கு அவர் அழைப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
ஆகவே முதலாவது விடயம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் மனம் மாற வேண்டும். அதாவது நாங்கள் வாழுகின்ற பாவ வாழ்விலே இருந்து, பிழையான வாழ்விலே இருந்து நாங்கள் அவற்றை அவற்றிலிருந்து மனம் மாறி ஆண்டவரிடம் திரும்பி வர வேண்டும் என்ற அழைப்பை தருகிறது. நாங்கள் பார்க்கின்றோம், உலகமெல்லாம் ஒருவன் தனதாக்கி கொண்டாலும் அவன் ஆன்மாவை இழப்பானாகில் அவனுக்கு வரும் பயன் என்ன என்ற இறைவார்த்தை எங்களுக்கு புனித சவேரியார் என்கின்ற பெரிய புனிதர் ஒருவரை எங்களுக்கு திரு அவையிலே பெற்று தந்திருக்கின்றது. ஆகவே அதே போன்று சின்னன் சிறியோருக்கு செய்கின்ற உதவியெல்லாம் எனக்கே செய்கிறீர்கள் என்று என்ற இறைவார்த்தை எங்களுக்கு திரு அவையிலே புனித அன்னை தெரேசாவை பெற்று தந்திருக்கின்றது. ஆகவே நாங்கள் இவ்வாறு இந்த இறை வார்த்தைகளை நாங்கள் கேட்கின்ற போது நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இறைவனுக்கு ஏற்ற வாழ்வு வாழும்படியான அழைப்பை தான் ஆண்டவன் ஒவ்வொரு இறை வார்த்தை பகிர்வின் மூலமாகவும் நமக்கு அழைப்பை தருகின்றார். ஆகவே இந்த அருமையான காலத்தை அன்னையாம் திரு அவை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றது. ஆண்டவருடைய வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்துவதோடு நம்முடைய பாவ வழிகளிலே இருந்து நாங்கள் விடுதலை பெற்றவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு அழைப்பை தருகின்றார். இரண்டாவதாக பார்க்கிறோம், மனம் திரும்பி நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி. ஆகவே நற்செய்தி தான் நம்முடைய வாழ்வின் வழிகாட்டியாக இருக்கிறது என்பதை நாங்கள் நினைவில் கொண்டு நாங்கள் மனம் மாறி நற்செய்தியை நம்பி இந்த அமைதியின் ஞாயிறாகிய இன்றைய ஞாயிறிலே நாங்கள் அமைதியை ஏற்படுத்துவோராக நாங்கள் வாழ்வதற்கும் ஆண்டவன் இயேசு இந்த உலகத்திற்கு இரண்டாவது முறை வருகிற போது அவரை நாங்கள் தகுதியான உள்ளத்தோடு அவரை ஏற்றுக்கொள்வதற்கு, வரவேற்பதற்கு எங்களை நாமே தயார் செய்து கொண்டு இறைவனுடைய அருளையும் இரக்கத்தையும் ஆசிரையும் நாங்கள் இறைஞ்சி அவருடைய வருகைக்காக எம்மை தயார்படுத்திக் கொள்வோம்.